வணக்கம். இப்பொழுது ஐந்தாம் பாவகத்தை பற்றி நான் இங்கே விளக்கப் போகிறேன். ஐந்தாம் பாவகத்தில் என்னென்ன விஷயங்கள் இருக்கின்றன, அதனுடைய காரகத்துவங்கள் என்னென்ன என்பதை இப்பொழுது நாம் தெரிந்து கொள்ளப் போகிறோம். ஐந்தாம் இடத்தில் காதல் விஷயங்கள் இருக்கும். கற்பு அளித்தல், நல்லொழுக்கம், உல்லாசம், சுவைகள், அலங்காரம், இயந்திர கலைகள், விவேகம், புண்ணியம், பாவம், பகுத்தறிதல், வேத பிராமணம், சமயத்தை பற்றிய சிந்தனை, ஆழ்ந்த படிப்பும் அறிவும். ஐந்தாம் இடம் ஆழ்ந்த படிப்பும் அறிவும், அளவு உல்லாச சம்பவம், மந்திர உச்சாடனம், வைதிக பழக்கங்கள், உடலில் உள்ள அணுக்கள், நோயிலிருந்து விடுபடல், ஒருவருடைய சந்ததி, குழந்தை, சித்திர மேதாவித்தனம், பொழுதுபோக்கு, கொண்டாட்டம், வினோத விளையாட்டு, விசித்திர கலை, ஆட்டம், சினிமா, நாடகம், சங்கீதம், நடனம், விருந்து, விழாக்கள், சூதாட்டம், சபையும் அளவு கடந்த செல்வம், குதிரை பந்தயம், பங்குகள், உழைப்பில்லாத வருமானம், லாட்டரி, பண்டமாற்று போன்றவை ஐந்தாம் பாவகம் மூலம் அறிய முடியும். ஐந்தாம் பாவகம் மூலம் அறியக்கூடிய விஷயங்களை நாம் இப்போ சொல்லியிருக்கிறேன் இந்த காணொலி மூலமாக. அன்பர்களே, உங்களுக்கு ஐந்தாம் பாவகம் எந்த ராசி வருகிறது? மேசமா, ரிஷபமா, மிதுனமா, கடகமா, சிம்மமா, கன்னியா, துலாமா, விருச்சிகமா, தனுசா, மகரமா, கும்பமா, மீனமா? இந்த 12 ராசிகளிலே உங்கள் லக்னத்துக்கு ஐந்தாவது வீடு எந்த ராசியாகவும் இருக்கலாம். இப்போ அந்த வீட்டினுடைய காரகத்துவம் என்ன, அந்த வீட்டு அதிபதி எப்படி இருக்கிறார், இதை பொறுத்து அந்த நாலாம் இடம், அந்த ஐந்தாம் இடம் வேலை செய்யும். ஐந்தாம் பாவகம் வேலை செய்யும்.
ஐந்தாம் பாகத்தில் எந்த கிரகங்கள் இருக்கிறது அல்லது கிரகங்கள் இல்லாமல் இருக்கலாம். அப்போ அந்த கிரகங்கள் எங்கே இருக்கிறதோ அதை பொறுத்து அங்கே வேலை நடக்கும். இன்னும் விரிவாக நம்ம சொல்லலாம். இருந்தாலும் காணொலியை சுருக்கமாக போட வேண்டும் என்பதற்காகவே சுருக்கி நான் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். வணக்கம்.